ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் எங்கேருந்தோ ஒரு பூனைக்குட்டி வந்துச்சு. அந்த பூனைக்குட்டிக்கு நாங்கள் ஷேடோன்னு பேர் போட்டு எங்கள் வீட்டில் எங்கள் கூடயே சேர்த்துருக்கோம். அவன்தான் இந்த ஷேடோ. இந்த ஷேடோ எப்படி எங்கள் வீட்டுக்கு வந்தான் அப்படிங்கிறதான் இன்றைக்குள்ள vlogல நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இப்போ இது காலையில் ஆறு மணி. ஆறு மணிக்கு இந்த மாதிரி நல்லாவே இங்கே வெயிலெல்லாம் வந்து விடிஞ்சிரும். ஒரு ரெட்டைவால் குருவி வந்து எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய கரண்ட் கம்பியில் உட்காந்து சத்தம் போட்டுட்ருக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி நான் தோசையும் சாம்பாரும் வச்சுருந்தேன். அப்புறமா இன்றைக்கி எங்களுக்கு காலையிலேயே ஒரு ஆள் சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. யாருன்னா இந்த ஷேடோ தான். இவனுக்கு நாங்கள் தான் ஷேடோன்னு பேர் வச்சோம். இவன் எங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்தானே தெரியாது. பக்கத்தில் ஒரு டெம்பிளில் திருவிழா நடந்துட்டு இருந்தது. ஒரு நாலு நாளாக ஒரு சின்ன பூனைக்குட்டி ரோட்டில் வந்து அலைஞ்சிட்டே இருந்ததுன்னு பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க. இது அலைஞ்சு அலைஞ்சு எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு மூணு பூனைக்குட்டி அதோட அம்மா கொண்டு வந்து விட்டுட்டு அம்மா கிளம்பி போயிடுச்சு. அப்புறம் இந்த மூணு பூனைக்குட்டியும் எங்கள் வீட்டிலே தான் வளர்ந்துட்டு வருது. கூடவே இந்த ஷேடோ. ஷேடோவுக்கு நாலு நாளாக சாப்பாடே கிடைக்கல போல், ரொம்ப பசி. அவன் கழுத்தெல்லாம் ஒரே புண்ணாக இருந்துச்சு. நிறைய தெள்ளு பூச்சி வேறு இருந்துச்சு. நாங்கள் ஷேடோயை நல்லா குளிப்பாட்டிட்டு ஷேடோய்க்கு சாப்பாடு வச்சோம். ரொம்ப பசியாக இருந்ததுனால ரொம்பவே ஆவேசத்துடன் சாப்பாடை சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கப்புறமா அவனுக்கு மூணாவது தேவை வந்து நல்லா தூங்கணும். ஏன்னா நாலு நாளாக அவன் தூங்காமலே இருந்திருப்பான் போல். இங்கே குளிரும் இருந்துச்சு. அதனால் எப்படியாவது தூங்கணும்னு என் பையனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த ஷேடோ வந்ததுனால அவன் இதை எடுத்து ஒரே விளையாட்டாக இருந்தது. அப்புறம் அதுக்கு நல்ல பெட்டெல்லாம் வச்சு கொடுத்து ஷேடோ அன்னைக்கு காலையில் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டான். எப்படி தூங்குறான் பாருங்க, ஒரு குழந்த தூங்குற மாதிரியே இருந்துச்சு. அவனுக்கு வந்து கேர் பண்ணுறதுக்குள்ளே யார் வீட்லேயோ நம்ம வந்து சேர்ந்தோம், நம்ம சேஃப்டி ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவனுக்குள்ளாடி வந்திருந்து போல். எங்ககிட்ட எல்லாம் எங்கேருந்து வந்தானே தெரியாது, ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கான். அவன் அவனோட அம்மாவை தேடினதே இல்லை. ஆனால் அன்புக்காக நம்மக்கிட்ட ஏங்கி நம்ம கூடயே வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறான். ஆனால் நாங்கள் வந்து இவனுக்கு தனியாக பெட்டெல்லாம் பண்ணி அவனை வெளியில தான் படுக்க வச்சுருந்தோம். அப்புறம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண போயிட்டேன். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி இங்கே ஏரி ஃபிஷ்ஷு தான் எப்போவுமே கிடைக்கும். நம்ம கடல் மீனெல்லாம் பார்க்கவே முடியலை. கட்லா ஃபிஷ் கொண்டு வந்திருந்தாங்க. கட்லா ஃபிஷ்ஷில் நான் கொஞ்சம் வந்து ஃப்ரைக்கும் கொஞ்சம் குழம்புக்கும் எடுத்தேன். அதுக்கப்புறமா இதோட முட்டை இருந்துச்சு. அந்த முட்டையை வரட்டுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருந்தேன். குழம்பு வைக்கிறதுக்கு எப்பவும் போல் மீனில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறமா அரைக்கிறதுல தேங்காய், பூண்டு, ஜீரகம், கொஞ்சம் ஓமம், அப்புறம் வெந்தயம் எல்லாம் சேர்த்து அரைச்சி அதை இதில் மிக்ஸ் பண்ணி விட்டு, அப்புறம் தக்காளி, பச்சை மிளகு, கருவேப்பிலை போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பாயில் பண்ணி மீன் குழம்பு ரெடி பண்ணோம். அப்புறம் இந்த பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்ததில் கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் போட்டோம். பொரிக்கிறதுக்குள்ளதில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள். நான் வந்து புளி தண்ணி விட மாட்டேன், கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் முட்டை அப்புறம் முட்டை வரட்டலுக்கு முட்டையில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் நல்ல மிளகு பொடி, அப்புறம் கொஞ்சம் பூண்டு இஞ்சி அதை தள்ளி போட்டு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த முட்டையை நல்லா உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்ம முட்டை ஆம்லேட்டுக்கு எப்படி கலந்து விடுவோமோ அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எண்ணெயில் போட்டு வரட்டி எடுக்கணும். இந்த முட்டை வரட்டல் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. தொண்டை கரகரப்பாக இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்டா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் மீன் ஃப்ரைக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை தோசைக்கல்லில் போட்டு பொரித்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் காய்கறி பொரியலுக்கு நடுபயிறுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா காராமணி பயிறு, இதை வந்து பொரியல் வச்சுருந்தோம். அதை பொரியல் பண்ணுறதுக்கு காயை முதல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு, அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு உள்ளி, பச்சை மிளகா போட்டு வரட்டிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இந்த காயையும் போட்டு நல்லா வரட்டி விட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். தண்ணி விட வேண்டிய அவசியம் கிடையாது. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய், அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், ஒரு ரெண்டு பல் பூண்டு எல்லாம் போட்டு அதையும் அதை நல்லா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி அதை இதில் போட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் திருப்பி நம்ம நல்லா வேக வச்சு பொரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா லஞ்சு சாப்பிட ஆரம்பித்தோம். லஞ்சுக்கு வந்து சோறு, காராமணி பயிறு பொரியல், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம் முட்டை வரட்டல். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு கிரவுண்டு இருக்குது. அங்கே வந்து மேய்ச்சலுக்காக ஆடு மாடு எல்லாமே கொண்டு விடுவாங்க. இன் மத்தியானத்துக்கு பிறகு பார்த்தோன்னா இங்கே நிறைய ஆடு கொண்டு விட்டுருந்தாங்க. நிறைய இல்லை, ரெண்டு மூணு ஆடு. நிறைய ஆடுகள் ரோடு வழியாக போகும். அதில் வந்து ஒன்று ரெண்டு ஆடுகள். அப்புறம் இப்போ தான் ஷேடோ வந்திருக்கான் இல்லை, என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா ஷேடோ கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஷேடோ ஒரே விளையாட்டு தான்.
ஷேடோ எப்படி இருக்கான்னு நீங்களும் பாருங்கள். ஷேடோ வந்து இப்போ ரொம்ப குழந்தையா இருக்கான். சாப்பாடு தேவைன்னா அழ ஆரம்பிப்பான். மற்றபடி எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டான். எப்போவும் அவனுக்கு விளையாடணும், தூங்குறது ரொம்ப கம்மி தான். அப்புறம் ஷேடோ கூட விளையாடி முடித்ததுக்கப்புறம் என் பையன் அவனோட பாடங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு வெளியில் ஏற்கனவே ஒரு மூணு பூனைக்குட்டி இருக்குன்னு சொன்னேன்ல, அதுங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக வெளியில் வந்தேன். அந்த நேரத்தில் எங்கள் பக்கத்தில் பவளமல்லி செடி வந்து பூத்து குலுங்கி நல்லா வாசம் வீசிகிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த மணத்தையும் நல்லா முகர்ந்துட்டு வானத்தை பார்த்து நட்சத்திரங்களை எல்லாம் பார்த்து எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிவிட்டு நாங்களும் தூங்க போனோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.